குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
லோக்சபா தேர்தல் பணிகளை கவனிக்க திமுக சார்பில் ஒருங்கிணைப்பு குழுவை கடந்த ஜனவரியில் முதல்வர் ஸ்டாலின் அமைத்தார். அக்குழுவில் அமைச்சர்கள் நேரு, எ.வ.வேலு, தங்கம் தென்னரசு, உதயநிதி, அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி ஆகியோர் இடம்பெற்றிருந்தனர். லோக்சபா தேர்தலில் கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை நடத்த திமுக பொருளாளர் டி ஆர் பாலு தலைமையில் இன்னொரு குழுவும், தேர்தல் அறிக்கையை தயார் செய்ய எம்பி கனிமொழி தலைமையில் மற்றொரு குழுவும் அமைக்கப்பட்டது. லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற்ற நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு திமுக ஆயத்தமாக தொடங்கியுள்ளது. திமுக தலைவர் முதல்வர் ஸ்டாலின் இன்றிரவு வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: லோக்சபா தேர்தலுக்கு முன்பாக திமுக தேர்தல் பணிகளை ஒருங்கிணைக்கவும் மேற்பார்வையிடவும் அமைக்கப்பட்ட ஒருங்கிணைப்பு குழு தனது பணியை சிறப்பாக செய்தது. அதே வகையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் பணிகளை கவனிக்க திமுகவில் ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்படுகிறது. அக்குழுவில் அமைச்சர்கள் நேரு, எ.வ.வேலு, தங்கம் தென்னரசு, உதயநிதி, அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ளும் பொருட்டு திமுகவில் செய்ய வேண்டிய மாறுதல்கள், அமைப்பு ரீதியான சீரமைப்புகள் குறித்து ஒருங்கிணைப்பு குழு தலைமைக்கு பரிந்துரைகளை வழங்கும் என ஸ்டாலின் அறிக்கையில் கூறியுள்ளார்.